Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல the man on the road படத்தோட review தான் பார்க்க போறோம். ஜியான் லூகா டைரக்ஷன்ல ஒரு த்ரில்லர் படமா 2022 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. படத்தோட ரன் டைம் 1 hour 50 minutes இருக்கு. அண்ட் IMDbல 6.2 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். படத்தோட ஆரம்பத்துல ஒரு சின்ன பொண்ணு தன்னோட அப்பாவோட விளையாடிக்கிட்டு இருக்கா. சடனா அந்த பொண்ணோட அப்பா கார் ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாரு. அப்ப வந்து நம்ம ஹீரோயினுக்கு சின்ன வயசு தான். அவங்க டீனேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்விம் பிளேயரா இருக்காங்க. படிப்புல சரியா ஆர்வம் இல்ல, ஸ்கூல் போற வயசு தான். பட் அந்த வயசுலயே ஒரு ஸ்டீல் கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்க. அந்த கம்பெனியோட ஓனர் தான் நம்ம ஹீரோயின் சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க அப்பா மேல கார் ஏற்றி ஆக்சிடென்ட் பண்ணுது. ஆனா ஆரம்பத்துல நம்ம ஹீரோயினுக்கு இவன் தான் நம்ம அப்பாவை கொன்னது அப்படின்னு தெரியாது. தெரியாமே நல்லா க்ளோஸா பழகிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல அவங்களுக்கும் இது உண்மை தெரிய வருது. அண்ட் அதுக்கப்புறம் அந்த படத்துல எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கறத அந்த படத்தோட கதையாக கொண்டு போயிருக்காங்க. படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தே பார்த்தலாம். ஒரு த்ரில்லர் ஜானருக்கு இந்த படத்தோட கதையே போதுமானதான். ஆனா படத்தோட ஆரம்பத்துல இருந்தே இவன் தான் ஹீரோயினோட அப்பாவை கொன்றிருக்கணும் அப்படின்னு நம்மளால ஈஸியாவே கெஸ் பண்ணிட முடியும். அது தெரிஞ்சதுனாலே யார் தான் கொன்றிருப்பா அப்படின்னு அந்த ஆர்வமும் நமக்கு இல்லாம போயிடுது. பட் டேரக்டருக்கு அந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னதான் ஆக போகுது அப்படின்னு யோசிச்சாரான்னு தெரியல. ஆனா படத்துல இது ஒரு நெகட்டிவா தான் இருந்தது. படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயும் சரி செகண்ட் ஹாஃப்லயும் சரி ரெண்டுலயுமே கொஞ்சம் ஸ்லோ பேஸ்டா தான் கொண்டு போயிருக்காங்க. ஸ்கிரீன் பிளேலையும் கொஞ்சம் லேகாக தான் இருந்தது. டெக்னிக்கலா படத்தை நல்லா தான் மேக் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபியும் சரி, மியூசிக்கா பேக்ரவுண்ட் ஸ்கோருமே ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. படத்தை நடிச்ச எல்லாருக்கும் நல்ல பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. குறிப்பா ஹீரோயினோட அவங்களோட கேரக்டர் டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் சூப்பராகவும் இருந்தது. tamil டப்பிங் ரொம்ப நீட்டாக லிப்ஸும் கூட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் அந்த படத்தை பார்க்கலாமே நம்மன்னு கேட்டீங்கன்னா ஒரு டீசென்டான ஒன் டைம் வாட்ச் மூவி தான் அது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. படத்தில் அடல்ட் சீன்ஸும் இருக்கு. ஸோ ஃபேமிலியோட ட்ரை பண்ணாதீங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பற்றி உங்களோட கருத்துக்களை என்ன கீழே Comments ல சொல்லுங்க. Thank you so much.